Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் வாழ்க்கையில் இப்படி நடந்துவிட்டதே, இனி என்ன செய்வது என்று தெரியாமல் ஓரமாக போய் உட்காராமல் உன் வாழ்க்கையை எப்படி அடுத்த கட்ட நிலைக்கு எடுத்துக்கொண்டு செல்லலாம் என்றுதான் இப்போது நீ யோசிக்கணும். நீ முன்னேற வேண்டுமென்றால், வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டுமென்றால் நீதானே அடுத்து என்ன செய்வது என்று யோசித்து அடுத்த இலக்கை அடைவதற்கு செல்லணும். இப்படியே உட்கார்ந்திருந்தால் அடுத்த கட்ட நிலைக்கு எப்படி செல்வது? முயற்சி செய்தால் மட்டும்தானே அடுத்த நிலையை அடைய முடியும். உனக்கு துணையாக இந்த சாய் இருக்கும்போது ஏன் பயப்பட்டு கொண்டு உட்கார்ந்திருக்கிறாய்? நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்கு கொடுப்பதற்குத்தான் நான் இருக்கிறேன். நீ கேட்டது எல்லாம் நடக்கத் துவங்கிவிட்டது. இனி என்ன கவலை உனக்கு? எல்லாம் சந்தோஷமான சூழ்நிலையாக இனி உன்னை வந்து சேரும். நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் நீ உயிராக தவம் இருக்கும் உன் சாயப்பாவை விட பெரிதும் எதுவும் இல்லையே. உனக்கு வரும் கஷ்டங்களை தாங்க முடியும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் நிச்சயமாக தாங்குவாய். நீயாக சொல்லிப்பார். உன் வேதனை எனக்கு புரிகிறது. எவ்வளவு காலம்தான் இப்படி இருப்பேன் சாயி என்று தானே கேட்கிறாய். நிச்சயமாக உன் குழப்பமான மனநிலையை நான் தெளிவுபடுத்துவதற்காகத்தான் என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் கஷ்டம் என்கிற புயல் வருகிறதா? அப்போது கூட நீ புலம்பக்கூடாது. உன் வாழ்க்கைக்கு துணையாக உயரத்தில் உனக்கு உன் கைக்கு கிடைக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். அடுத்தடுத்து கஷ்ட சூழல் வந்தால் உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். அப்படித்தான் நீ உன் மனதில் நினைக்கணும். நிச்சயமாக சந்தோஷம் கிடைக்கும் அந்த நேரத்திற்குள். என் மேல் நீ கொண்ட முழு நம்பிக்கையும் பொறுமையும் தானே உன்னை எப்போதும் காவலாக இருக்கும். என்னை நம்பு தங்கமே. உன் மனமானது இப்போது வேறு எதையோ நினைத்து கொண்டிருக்கிறது. உன் மனதில் பயம் என்பது ஓடிக்கொண்டிருக்கிறது. உனது எல்லா கவலைகளும் பயத்தை நோக்கி அழுத்தி கொண்டிருக்கிறது. கவலையே படாதே. உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழச் செய்வேன். உன்னுடைய தோற்றங்களானதோ புது பொலிவோடு அனைவரும் கவரும்படி இருக்கும், நிச்சயமாக இருக்கும். சாயி, நீங்கள் சொல்வதெல்லாம் நிஜம்தானா என்று கேட்பாய். நடந்ததும் எனக்கு நன்றி சொல், போதும்.
என் பிள்ளையின் நல்ல வாழ்க்கையே எனக்கு மகிழ்ச்சியை தரும். நீ நிச்சயமாக உன் தடைகளையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு வெற்றி அடையப் போகிறாய். நான் அடைய வைக்கப் போகிறேன். அதற்கான பிரதிபலன் உனக்கு கிடைக்கப் போகிறது. சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாகத்தானே இருக்கப் போகிறாய். உன்னிடம் திறமைகள் கொட்டி கிடந்தாலும் வெற்றிகளை பெற நீ துடித்து கொண்டிருந்தாலும் சில தடைகளானது உன் வேகத்தை எப்போது குறைத்து கொண்டிருக்கிறது. அந்த தடைகள் உனக்கு மட்டும்தான் தெரியுமா என்ன? எனக்கும் தெரியும். கவலையே படாதே. நிச்சயமாக அந்த தடைகளை தடைகளை எல்லாம் நான் முறியடிக்கச் செய்கிறேன். அதற்குண்டான வேலைகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் உன்னை ஏமாற்றி விட்டேனா? இல்லையே, நான் உன்னை ஏமாற்றவில்லை. உன் நம்பிக்கை பொறுமையைத்தான் சோதித்து பார்த்தேன். உன்னை நான் ஏமாற்றவே இல்லை. தேவையற்ற உறவுகளோடு உன் நேரத்தை வீணடித்து கொண்டிருக்கிற கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கோ. நல்லவர் போல் நடித்து உன் பக்கத்தில் வருவார்கள். வெளுத்ததெல்லாம் பால் என்று இருக்கக்கூடாது. யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீதான் தெரிந்து கொள்ளணும். நீ எதிர்பார்த்தது இன்று நடக்கும் என்று நம்பி இந்த நாளை துவங்கிவிடு. நிச்சயமாக உன்னை வெற்றி பெற வைப்பேன். நீ கனவில் கூட எதிர்பார்க்காத, நினைத்து பார்க்காத நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. இந்த சாயின் மேல் நம்பிக்கை வைத்து எல்லாம் நல்லதுக்கென்று எடுத்துக்கொண்டால் எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் சாதனையாக மாற்றி விடுவேன். எத்தனை சதிவேலைகள் உன்னை சுற்றி பின்னினாலும் அதன் முடிவுகள் என் கையில்தான் உள்ளது என்பதை மறந்து விடாதே. நீ வேண்டியது நாளை உன்னை தேடி வரப்போகிறது. நீ நல்லபடியாக வாழப்போகிறாய். கவலையே படாதே. உனக்கானதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன் தங்கமே. நம்பணும். நம்பினால்தான் நிச்சயமாக நடக்கும். இந்த உலகத்தில் வேர் இல்லாமலும் நீர் இல்லாமலும் வளரக்கூடிய ஆசைதான் உன் மனதில் ஊறிக்கொண்டிருக்கிறது, ஓடிக்கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது. உன் உள்ளத்தில் நேர்மை இருக்கிறது, உன் மனதில் நம்பிக்கை இருக்கிறது. அதனால் தான் நீ நடக்கும் பாதையை உன் சாயி நேரானதாக நான் வைத்து கொண்டிருக்கிறேன். உன்னால் பறக்க முடியாவிட்டால் ஓடு, ஓட முடியாவிட்டால் நடந்து செல், நடக்கவும் முடியாவிட்டால் தவழ்ந்து செல்.
உனக்கு தேவை உன் இலக்கை அடைய வேண்டும். அதற்காக நீ எப்படி வேண்டுமானாலும் செல்லலாம். அப்படித்தான் வாழ்க்கை தங்கமே. என்ன நேர்ந்தாலும் உன் இலக்கை நோக்கி செல்வது மட்டும்தான் உன் குறிக்கோளாக இருக்கும். அதை விட்டுட்டு இல்லாது இருக்கிறது, இது இருக்கிறது என்று நினைத்து அந்த தடங்களில் தடைகளில் சிக்கிக்கொள்ளாமல் உன் வேலையை மட்டும் கவனித்து செல்ல வேண்டும். தேவையற்ற பாதை வருகிறது என்றால் உன்னை திசை திருப்பி விடுகிறார்கள் என்றுதான் அர்த்தம். திசை திரும்பாமல் செல், உனக்கான வழியில் செல். உன் மனம் என்ன நினைக்கிறதோ அதை மட்டும் செய். மற்றவர்களை எதிர்பார்க்காதே. மற்றவர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நல்லதை சொல்ல மாட்டார்கள், கெட்டதைத்தான் சொல்வார்கள். யார்தான் நீ நல்லவனாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள்? மூன்றாம் மனிதர்களா? இல்லையே, உன் குடும்பத்தினர்கள் மட்டும்தான் அப்படி நினைப்பார்கள். ஆனால் உன்னிடம் சொல்ல துடிப்பதோ உன்னுடைய உறவுகள், சுற்றியுள்ள உறவுகள்தான். நீ இலக்குகளை நோக்கி நகர்ந்து கொண்டே இரு என்கிறான் என்பதுதான் உனக்கு முக்கியம் என்று நீ நகலணும். குறுக்கே எது வந்தாலும் கவலைப்படாதே. நீ வெற்றி பெற்றால் அதை பற்றி யாருக்கும் சொல்ல விளக்கம் தேவையே இல்லை. நீ தோல்வி அடைந்தால் விளக்கத்திற்கான காரணத்தை கேட்பார்கள், சொல்ல வேண்டாம். நீ அந்த இடத்திலேயே நிற்காதே, அந்த இடத்தை விட்டு நகன்று சென்று விடு. அங்கே இருக்கக்கூடாது. உன்னுடைய வேலை முடிந்து விட்டதா, நீ சென்று கொண்டே இரு. நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் என்னுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். உன்னை மதிப்பவரிடமிருந்து மட்டும் நீ கவனமாக நடந்துக்கோ. அவர்களிடம் மட்டும் உண்மையான அன்பை வைத்து கொண்டால் போதும். உன் உனக்குண்டானதை பேசி யாரிடமும் எதையும் ஏற்படுத்தி கொள்ளாதே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.